பாரதம் பூமி கிரகத்தோட புராதான நிலம். இந்த நிலத்தோட மேற்குல சுமார் 65,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல இருக்கிறது Gujarat எனும் சௌராஷ்டிரா. ஒரு பக்கம் வனாந்திரம், மறுபக்கம் பசுமை வனம், இன்னொரு பக்கம் இருக்கிறது அரபிக்கடல். இந்த நிலப்பரப்புல அமைஞ்சிருக்குது வரலாற்று சிறப்புமிக்க நகரம் துவாரகை. கோமதி நதியும் அரபிக்கடலும் சங்கமிக்கிற இடத்துல உள்ள நகரம். நம்பிக்கை மற்றும் வரலாற்றை இணைக்குமிடம் துவாரகை. 50,000த்திற்கும் குறைவான மக்கள் தொகையை கொண்டது. இந்த நகரம் பல காலகட்டங்கள்ல பலரால ஆட்சி செய்யப்பட்ட இடம். குப்தர்களின் ஆட்சிக் காலத்துல துவங்கி ராஜபுத்திரர்கள், மராட்டியர்கள், முகலாயர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் வரையான துவாரகையின் முதலாம் வரலாற்றுக் குறிப்புகளானது Gujarat தோட பாவ் நகர்ல உள்ள 16ஆம் நூற்றாண்டுக்கு தொடர்புடைய பாலிதானா காப்பர் பிளேட்ஸ்ல இருக்கு. பக்தர்களுக்கு இந்த ஸ்தலம் என்னைக்கும் தேவபூமி. இந்தியாவோட 4 புனித ஸ்தலங்கள்ல ஒன்று, 7 பவித்திர நகரங்கள், சப்த புரிகளில் ஒன்று. இந்துக்களின் தர்ம கிரந்தத்தின்படி சப்த புரிகள்ல சஞ்சரிக்கிற பகவான் சிறப்புற்றவர்னும் அவர் அருளாசி உயர்வு பெற்றதென்னும் கருதப்படுது. குறிப்பா துவாரகைங்கிற புனித ஸ்தலம் மோட்சத்தின் வாசல கொண்டதா கிரந்தம் சொல்லுது. இத நிறுவனவர் ஸ்ரீகிருஷ்ணர். பகவான் விஷ்ணுவின் 8ஆம் அவதாரமான கிருஷ்ணாவதாரத்துல அவருக்கு பல ரூபங்கள் உண்டு. அனைத்தும் பூஜிக்கப்படுது. மதுராவுல காராகிரகத்துல கிருஷ்ணர் பிறந்திருந்தாலும் அவரின் தந்தை வசுதேவர் குழந்தைய காக்க கோகுலத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க மாடுகளை மேய்ச்சி வெண்ணைய திருடி ராதை மற்றும் கோபியரோட ராசலீலை நிகழ்த்தி வளர்ந்து ஆளானாரு. பிறகு தன் மாமாவும் மதுராவின் அரசருமான கம்சனை வதம் செஞ்சாரு. கம்சனோட மாமனார் ஜராசந்தன் தொடர்ந்து மதுராவை தாக்குனதால தன் பிரஜைகளோட கிருஷ்ணர் சௌராஷ்டிரா வந்து துவாரகையை தோற்றுவித்தார். பாரதப் போருல அர்ஜுனனுக்கு சாரதியா வழிகாட்டி கீதையை போதித்து இந்த உலகத்துக்கு கர்மம் எனும் சித்தாந்தத்தை வழங்கினார். கிருஷ்ணரின் இந்த கதை கிழக்கு மற்றும் மேற்கு பாரதத்தை இணைக்கும் கதை.
துவாரகையின் கிருஷ்ணராகப்பட்டவர் மகாபாரதத்தோட கிருஷ்ணர். இவர் மதுராவை விட்டு விலகி வந்த கிருஷ்ணர். ஜராசந்தன் மதுராவை துவம்சம் பண்ணா, 18 தடவை அதை அட்டாக் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணா. அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த இடம் விட்டு வனாந்தரமா இருந்த மேற்கு நோக்கி வந்து கடற்கரை பகுதியான துவாரகையை வசிப்பிடமாக்கிக்கிட்டார்.
துவாரகையை தோற்றுவிக்க ஸ்ரீகிருஷ்ணர் சமுத்திர தேவன் கிட்ட இடம் வேண்டி தேவர்களின் ஆர்கிடெக்டான விஸ்வகர்மா உதவியோட இரவோடு இரவா துவாரகையை நிறுவனாராம். பெரும் நுழைவு வாயில்களை கொண்டிருக்கிற இந்த பொன் நகரம் வாஸ்து கலைக்கு அடையாளமா விளங்குது.
ஸ்ரீகிருஷ்ணர் குருக்ஷேத்திரத்துல தர்மத்தை ஸ்தாபிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு காந்தாரி மூலமா சாபம் கிடைச்சது. அதர்மவாதிகள்னு எல்லாராலும் சொல்லப்பட்ட கௌரவர்களின் தாய் காந்தாரி, கௌரவர்கள் இறக்க வேண்டியவங்கன்னாலும் கற்புக்கரசியான காந்தாரி தன் பிள்ளைகளை கொன்ன கிருஷ்ணர் செஞ்சது அநியாயம்னு கருதி அவரோட குலம், கோத்திரம், பிள்ளைகள் அனைவரும் வம்சமே அடியோடு அழியணும்னு சொல்லி அவரோட நகரமும் கடல்ல மூழ்கி அழியணும்னு சாபமிட்டாங்க.
கதைகளின்படி காந்தாரியோட சாபத்தை பெற்று 36 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆழி அலைகள் துவாரகைங்கிற நகரத்தை மூழ்கடிச்சுதான். ஹரிவன்ஷ் புராணத்தின்படி துவாரகை அழியறதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் அங்கிருந்து சென்றதா தெரியுது. பின் சிறிது காலத்துல அவர் பூலோகம் விட்டு தன்னுடைய இடமான வைகுண்டம் சென்றாராம்.